ஆக்சுவலாக ஏன் எதிர்த்தீங்க சார்? உங்கள் ஃப்ரெண்டு தானே, உங்கள் ஃப்ரெண்டு தான் தெரியுமா, உங்கள் ஃப்ரெண்டு கேரக்டர் என்னன்னு தெரியும்.
அதாவது அவர் வந்து நாலு வருஷம் பழக்கம் சார்.
ஆ,
அவர் வந்து ஃபுல் கை சட்டை தான் போட்டிருப்பார். நான் அந்த பச்சையை நான் பார்க்கல மொதல்.
ஓ, நீங்கள் பார்த்துருந்தா?
ஆமாம், பார்த்துருந்தா ஒரு வேளை மாறி இருக்கலாம் மனசு.
ஐயோ, ஏய் இல்லை, எனக்கு என்ன புரியலன்னா அவர் ஃபுல் கை சட்டை போட்டிருப்பாரு, அதனால பச்சை குத்துன தெரியாது.
ஆமாம், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இன்கேஸ் பச்சை குத்துன தெரிஞ்சிருந்தா அப்பயே ஓகே சொல்லிருப்பேங்கிறீங்க.
ஆமாம், உண்மைதான். அது எல்லாருமே நாங்கள் குடும்பமே அப்படி தான் சார். இன்னொரு ட்விஸ்ட்டு, அவங்க தற்கொலை பண்ணி பார்க்க சூசைட் பண்ணுவாங்க. இது பண்ணும்போது கதவை தட்டும்போது விஜய் விஜய் வெளியே வந்திருக்காருன்னு சொன்னோன்னு தான் சார் கதவை திறந்தாங்க.
ஐயோ,
அவ்வளோ ஆர்வம் சார். அவரை வச்சு தான் நான் காப்பாற்றணும்.
ஆர்வம் இல்லை சார், பைத்தியக்காரத்தனம் சார்.
பைத்தியம். அதான் அதான்.
ஆனால் நாங்கள் எதுவும் திட்டமிடலைங்க இதெல்லாம். நாங்கள் நினச்சது வந்து ஃபேமிலி ஷோவாக பிளான் பிளான் பண்ணோம். இங்கே என்னெல்லாமோ போய்கிட்டு இருக்கு. சரி, ரைட், நல்லா இருக்கீங்கல்ல?
நன்றி. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருங்க. நண்பர்களின் சகோதர சகோதரிகளை திருமணம் செய்து கொண்டவர்கள் நம்மோடய இருக்காங்க. இந்த நிகழ்வில் தன்னோட கருத்தை பகிர்ந்து கொள்ள நம்மிடையே சிறப்பு விருந்தினராக இயக்குனர் திரு வா கௌதமன் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. கௌதமன் சார், ஃப்ரெண்டோட அக்காவோ இல்லை தங்கையோ அவங்களோட ஃப்ரெண்டு திருமணம் செய்வது அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? இன்னும் எல்லா பக்கமும் ஒரு ரேர் கேஸாக தான் இருக்குது, ஒரு பெரியதாக இல்லை, பட் ரேர் கேஸாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருபத்தஞ்சி இருபத்தேழு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை கான்செப்டாக வச்சு தான் நான் இணை இயக்குனராக பணியாற்றின கண்ணெதிரே தோன்றினால் படம் வந்தது. அப்போ இங்கே நடக்கிற இந்த விவாதம் போலவே நாங்கள் கதை விவாதத்தில் ரொம்ப தீவிரமாக என்னன்னா, ஒரு விஷயம், காதல் எப்போ வரும் எப்படி வரும்னு யாராலையும் சொல்லவே முடியாது.
ஓ, பேசுனீங்க.
அது இயற்கை சார்ந்தது. செம்புல பயல் நீர் மாதிரி எங்கேயோ மேகமாயி கடல், அங்கே ஏரி குளம் குட்டை மேலே போன தண்ணீர் மேகமாயி அது கீழே விழும்போது எந்த இடத்துல விழுதுன்னு தெரியாது. ஆனால் அந்த மண்ணோட சேர்ந்து அது சிகப்பாக எப்படி கலந்து ஓடுதோ அது போல அந்த அந்த சங்ககால பாடல் போல காதல் எங்கே வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு விடயம் தான் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க, யாருக்கும் குற்ற உணர்ச்சி இருக்குதா அப்படின்னு. அதாவது இதில் வந்து வரையறுக்கவே முடியாது. ஆனால் நான் அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் ஒருத்தனை தான் அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஒரு ஒரு அற்புதமான உறவா. நீங்கள் மாமா மச்சான் காதலன் காதலி இதெல்லாம் விடுங்க, ஒரு நட்புல கூட்டிகிட்டு போகும்போது இந்த எல்லா உறவையும் மிஞ்சின ஒரு புனிதமான உறவு தான் நட்பு. அப்படி நம்ம அங்கே போகும்போது அந்த வீட்டில் என்னால் எந்த கண்ணிய குறைவும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு உறவாக இருக்கிறவன், அந்த எந்த உறவாக போனாலும் அந்த மனிதன் அதை மனசில் வச்சுக்கணும். சரி, அப்படி போனால் எல்லா எல்லா பிள்ளைகளையும் நம்ம தங்கச்சியாக தான் பார்க்கணும், காதலிக்க கூடாது அப்படின்னா காதலிக்கலாம். ஆனால் இந்த காதலால் அந்த குடும்பத்துக்கு ஒரு அவமானம் வரும்னா யோசிக்கணும். ஏன்னா என் குடும்பத்துக்குள்ள ஒருத்தன் வந்து என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போனான்னா நான் ஏற்றுக்கணும்?